தன்னுடைய வீட்டினுள் நுழையும் போதும் சரி, உணவை உட்கொள்ளும் போதும் சரி, அல்லாவை நினைவு கூர்ந்து பிஸ்மில்லா கூறுவார்கள். அதைப்போல இரவு நேரத்தில் உங்கள் கதவை மூடிவிடுங்கள், அப்பொழுது அல்லாவின் பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய விளக்கை அணைத்து விடுங்கள், அப்போது அல்லாவின் பெயரை சொல்லுங்கள். உங்கள் தண்ணீர் பையை சுருக்கிட்டு மூடிவிடுங்கள், அப்போது அல்லாவினுடைய பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை மூடி வையுங்கள், அதை முழுவதும் மூட இயலாவிட்டாலும் அதன் மீது எதையாவது குறுக்காக வைத்தேனும் மூடிவிடுங்கள் என்று அல்லாவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரை மூடி வைக்க சொல்கின்றார்கள். காரணம், ஏதாவது விஷப்பூச்சிகள் விழுந்தால் அது நம் உடலுக்கு தீங்கை ஏற்படுத்திவிடும். இரவு நேரத்திலே விளக்குகளை, அதாவது லைட், இவையெல்லாம் அணைத்து விடுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். விருந்தாளியை கண்ணியப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.